Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
2026 சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லாமல் எந்த அரசியல் நகர்வும் இருக்காது. இதனை அரசியல் வல்லுநர்களே கணித்துள்ளனர் என கம்பைநல்லூரில் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் திருமா பேச்சு தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் அடுத்த பூமிநத்தம் பகுதியில் கடந்த 24ஆம் தேதி பட்டாசு தயாரிப்பு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் திருமலா, திருமஞ்சி, செண்பகம் ஆகிய 3 பெண்மணிகள் உயிரிழந்தனர். இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் இன்று உயிரிழந்தோர் குழுவினரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மேலும் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு தலா 1 லட்சம் நிதியையும் வழங்கினார். இந்த நினைவேந்தல் கூட்டத்தில் பேசிய விசிக தலைவர் தொல் திருமாவளவன், 35 ஆண்டுகால உழைப்பால் மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியாய் மாறியிருக்கிறோம். சில பேர் 50-60 வயது வரை சினிமாவில் நடித்துவிட்டு பொருளை தேடி, சுகத்தை தேடி, சொத்தை தேர்த்து இளமை காலத்தையெல்லாம் சொகுசாய் வாழ்ந்து சினிமாவில் காலாவதியான காலத்தில் அரசியலுக்கு வந்து அங்கீகாரமும் பெறுகின்றனர். சினிமாவின் மூலம் நன்றாக சம்பாதித்துவிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு அரசியலுக்கு வருகின்றனர். அவர்கள் இதுபோன்று ஊர் ஊராய் சென்று பேச தேவையில்லை. உடனடியாக கட்சியை தொடங்கலாம், ஆட்சி அதிகாரத்தையும் பெறலாம். ஆனால் நான் கடந்த 35 ஆண்டுகளாய் வாழ்க்கையை முழுமையாக துளைத்து தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்காமல், சாப்பிட வேண்டிய நேரத்தில் சாப்பிடாமல் எனது இளமை முழுவதையும் இழந்து தானாக இந்த இடத்தை எட்டி பிடிக்க முடிந்தது. மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெறுவதற்கு இவ்வளவு பெரிய இழப்பை சந்தித்ததுதான், வாழ்க்கையை துளைத்ததுதான் இந்த இடத்தை எட்டி பிடிக்க முடிந்தது. டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மார்க்ஸ் போன்ற தலைவர்களின் கொள்கை பிடிப்பு இருக்கிறது. கொள்கையில் தெளிவு இருப்பதால் எந்த கொம்பனாலும் என்னை விலைக்கு வாங்க முடியாது. நான் ஒரு சராசரி அரசியல்வாதியாக இருந்திருந்தால் என்றோ இந்த கட்சிக்கு அங்கீகாரம் பெற்றிருப்பேன். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லாமல் எந்த அரசியல் நகர்வும் இருக்காது. இதனை நான் கர்வத்தோடு சொல்லவில்லை, இது காலத்தின் கட்டளை என்றும் இதனை அரசியல் வல்லுநர்களை ஆராய்ந்து சொல்லியிருக்கின்றார்கள் என அவர் தெரிவித்தார்.
10 வருஷம் தேர்தல் அரசியல் வராமல் மொத்தத்தில் 35 ஆண்டுகள் ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெறுவதற்கே பெரும்பாடு பட நேர்ந்தது. சில பேர் 50-60 வயசு வரலும் சினிமாவில் நடிச்சு புகழை தேடி, பொருளை தேடி, சுகத்தை தேடி சொகுசாக வாழ்ந்துவிட்டு இளமை காலத்தை எல்லாம் சொகுசாக கழித்துவிட்டு தேவையான அளவுக்கு சொத்து சேர்த்து வைத்துக் கொண்டு காலாவதியான காலத்தில் அரசியலுக்கு வந்து அதிகாரத்தையும் கைப்பற்றுகிறார்கள். அவங்க ஊர் ஊரா இப்படி போய் அலைய வேண்டியதில்லை, ஊர் ஊரா போய் கொடியேற்ற வேண்டியதில்லை, ஊர் ஊராய் போய் மக்களை சந்தித்து பேச வேண்டியதில்லை. உடனே கட்சியை தொடங்கலாம், அடுத்து ஆட்சிக்கு போகலாம். ஆனால் என்னுடைய இளமையை முழுமையாக தொலைத்து தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்காமல், சாப்பிட வேண்டிய நேரத்தில் சாப்பிடாமல், வாழ வேண்டிய நேரத்தில் வாழாமல் ஓய்வென்றால் என்னவென்று தெரியாமல், உறக்கம் என்றால் தேவையான நேரம் உறங்காமல், பொழுதுபோக்கு என்றால் தெரியாமல், சினிமாவுக்கு போனதில்லை, பீச்சுக்கு போனதில்லை, பொழுதுபோக்கில் கலந்து கொண்டதில்லை, விளையாட்டில் பங்கேற்றதில்லை, லீவு நாள் என்று சனி ஞாயிறிலே ஓய்வெடுத்ததில்லை, குடும்பத்தோடு கோடை வாசஸ்தலம் போய்விட்டு வருவோம் என்று போனதில்லை, குடும்பத்தோடு வெளிநாட்டுக்கு போய்விட்டு 10 நாள் சுற்றிவிட்டு வருவோம் என்று சுற்றியதில்லை, விரும்பிய உணவகங்களுக்கு போய் நல்ல நாக்குக்கு சுவையாக சாப்பிடலாம் என்று சாப்பிட்டதில்லை, கிடைக்கிற கஞ்சியை குடித்து கொண்டு ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் உறங்கி 35 ஆண்டு காலம் பாடாய் பட்டு அரும்பாடு பட்டு வாழ்க்கையை முழுமையாக தொலைத்து இந்த இடத்தை அடைந்திருக்கிறோம். ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெறுவதற்கு இவ்வளவு பெரிய இழப்பை சந்தித்துதான், வாழ்வை தொலைத்துதான் இந்த இடத்தை எட்டி பிடிக்க முடிந்தது. அப்படி இருந்தும் நம்முடைய வளர்ச்சியை பொறுக்காத சாதி வெறி பிடித்த கும்பல் நம்முடைய கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்க்கிறார்கள். மத வெறி பிடித்த கும்பல் நமக்கு எதிரான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய மாமனிதர்களின் கொள்கையிலே எனக்கு ஒரு தெளிவு இருக்கிறது. அந்த கொள்கைகளை பரப்புவதிலே எனக்கு ஒரு துணிவு இருக்கிறது. அந்த கொள்கைகளில் எனக்கு தீவிரமான பிடிப்பு இருக்கிறது. அதனால் எந்த கொம்பனாலும் என்னை விலைக்கு வாங்க முடியாது என்கிற நிலை இன்றும் அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைக்கிறது. நான் சராசரி அரசியல்வாதியாக இருந்திருந்தால் எப்போதோ இந்த கட்சிக்கு அங்கீகாரத்தையும் கூட பெற்றிருக்க முடியும். நான் சராசரி அரசியல்வாதியாக இருந்திருந்தால் நேற்றைக்கு ஒரு நிலைப்பாடு, இன்றைக்கு ஒரு நிலைப்பாடு என்று எடுத்திருக்க முடியும். நான் சராசரி அரசியல்வாதியாக இருந்திருந்தால் என்னுடைய வாழ்க்கையே முழுமையாக வேறு நிலைக்கு மாறி இருக்கும். ஆனால் நான் 1990 இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றபோது என்ன மனநிலையில் இருந்தேனோ, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தேனோ, அதே இன்றைக்கு 35 ஆண்டுகளுக்கு பிறகும் நான் பின்பற்றுகிறேன். அந்த வாழ்க்கையிலேயே பயணிக்கிறேன். 3 முறை நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு நிமிடம் கூட எனக்கு எம்பி என்ற எண்ணம் வந்ததே இல்லை. அதை நான் யாரிடத்திலும் பெருமிதமாக சொல்லிக் கொண்டதும் இல்லை. அதிகாரிகளிடத்தில் கூட நான் எம்பி பேசுகிறேன் என்று ஒரு நாளும் நான் பேசியதில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேசுகிறேன் என்றுதான் என்னை நான் அடையாளப்படுத்திக் கொள்கிறேன். பதவி பவிசிலே எந்த ஈர்ப்பும் எனக்கு இருந்ததில்லை, இனியும் இருக்கப் போவதில்லை. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், நீங்கள் மட்டும் நான் சொல்லுவது போல் கட்டுப்பாடாக இருந்தால், ஒழுங்கை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தால், நான் விரல் நீட்டுகிற திசை நோக்கி ஒற்றுமையாக நீங்கள் செயல்படக்கூடிய நிலை இருந்தால் கோட்டையில் சிறுத்தைகளின் கொடியை பறக்க வைக்க முடியும். என்னால் ஓங்கி சொல்ல முடியும், என்னால் உரத்து சொல்ல முடியும். சில பேர் கேட்கிறார்கள், எவனெவனோ திடீர் திடீர் என்று கட்சி தொடங்குகிறவனெல்லாம் நான் தான் முதலமைச்சர் என்று பெருமையாக சொல்லிக் கொள்கிறார்கள். நீங்கள் ஏன் சொல்ல தயங்குகிறீர்கள்? உங்களுக்கு என்ன தயக்கம்? ஏன் அப்படி சொல்ல மனமில்லை என்றெல்லாம் பத்திரிகையாளர்கள் இடத்திலே பல முறை கேட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் பதவி என்பது மக்கள் பார்த்து தருகிற ஒன்று. அது ஒரு கட்டளை, அது ஒரு பதவி அல்ல. அதை நாமே நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லிக்கொண்டு தம்பட்டம் அடிப்பதிலே எந்த பெருமையும் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியல் யாராலும் காய் நகர்த்த முடியாது. இது என்னுடைய கர்வம் அல்ல, காலத்தின் கட்டளை இது. நான் கர்வத்தோடு பேசவில்லை, ஆனால் காலம் அப்படி ஒன்றை தீர்மானித்திருக்கிறது. சிறுத்தைகள் இல்லாமல் தமிழ்நாட்டில் அரசியல் நடக்காது, காய்களை நகர்த்த முடியாது என்பதை இந்த 35 ஆண்டு காலம் நாம் சகித்துக் கொண்ட, பொறுத்து கொண்ட அரசியல் நடவடிக்கைகளால் இந்த நிலையை காலம் தீர்மானித்திருக்கிறது, காலம் உருவாக்கி இருக்கிறது.
2026 யார் முடிவெடுக்க போகிறார்கள்? அந்த தேர்தலில் எத்தகைய முடிவு, யாருடைய முடிவால் நிகழப்போகிறது என்பதை இன்றைக்கு அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் உற்று நோக்குகிற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுக்க போகிற முடிவுதான் 2026 தேர்தலை தீர்மானிக்க போகிறது என்பது அரசியல் வல்லுநர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இதற்கு இன்னும் வலு சேர்க்க வேண்டுமானால் நாம் கட்டுப்பாடு உள்ளவர்களாக, அரசியல் தெளிவுள்ளவர்களாக, ஒரு தலைமையின் கீழ் கட்டுப்பட்டு செயல்படக்கூடியவர்களாக, அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகம் முழுவதும் எல்லோரும் கேட்கிற சமூக ஊடகங்களின் வாயிலாக கேட்கிற ஒரு சூழல் இருப்பதனால் நான் ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்தின் முன்னால் பேசிக் கொண்டிருப்பதாக எண்ணிக்கொண்டேதான் பேசுகிறேன்.